இன்னைக்கு காலையில அண்ணன் சீமான் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. விடுத்த பிறகு காவல்துறையிலிருந்து போய் சோதனையெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இது பல பேர் வீட்டுக்கு கடந்த பத்து நாட்கள்ல பல பேர் வீட்டுக்கு இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்திருக்கு. காவல்துறையும் போய் சோதனை செஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒருவர் வீட்டிலும் இந்த மாதிரி வெடிகுண்டு இருந்ததா செய்திகள் வரல. அப்ப இந்த செய்தி எதுக்காக இது மீண்டும் மீண்டும் செய்யப்படுது? மீண்டும் மீண்டும் காவல்துறை போயிட்டு சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் காவல்துறையால தடுக்க முடியல? அல்லது காவல்துறையோ அல்லது ஆளும் கட்சி அரசு அவங்க வந்து அவங்கள எதிர்க்கிறவங்க எல்லாரையும் ஒரு குடைச்சல் கொடுக்கணும்னோ தொல்லை கொடுக்கணும்னோ அல்லது அவங்க வீட்டில் ஏதோ ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கணும்னோ நினைச்சு செய்யப்படுற ஒரு வேலை திட்டமா? இப்படி பல கேள்விகள் எழுந்திருக்கு. இதை பற்றிலாம் தான் இந்த காணொலியில விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில சரியா ஒரு ஒன்பதரை மணி போல அண்ணன் சீமான் வீட்டில் வெடிகுண்டு இருக்கிறதா ஒரு மிரட்டல் வந்திருக்கு. அது வந்தது நேராக டிஜிபி அலுவலகத்துக்கு தான் வந்திருக்கு. மின்னஞ்சல் வழியா வந்ததா சொல்றாங்க. வந்த பிறகு அங்கிருந்து செய்தி சொல்லி நீலாங்கரை காவல் நிலையத்திலிருந்து அண்ணன் சீமான் வீட்டுக்கு அழைச்சி இந்த மாதிரி செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு காவல்துறை ஒரு பத்தே கால் பத்து இருபது போல வந்துட்டு அவங்க ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் முப்பது நிமிடம் கிட்டத்தட்ட வந்துட்டு சோதனையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அவங்க மோப்ப நாய்கள் எல்லாம் கொண்டு வந்து நிறைய பேர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணன் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தான், நாலு காவல்துறை தான் இந்த சோதனை செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. சுற்றி சோதனைகள்லாம் செஞ்சுட்டு அங்கே இருந்த நம்ம கட்சிக்காரங்களும் அங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்க மூணு நாலு பேர் வந்து சோதனை செய்யும் போது நம்ம ஆளுங்க யாருமே இல்லாமல் இல்லை, நம்ம ஆட்களும் இருந்து பக்கத்தில் நின்று அவங்க சோதனை செய்யறத அவங்களும் காணொலி எடுக்கிறாங்க, நம்ம ஆட்களும் காணொலி எடுக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. அப்போ அண்ணன் சீமான் வீட்டில் இருந்தாரானா இல்லை, காலையில் இந்த மிரட்டல் வரும்போது, மிரட்டல் வந்ததா செய்தி வரும்போது அண்ணன் வீட்டில் தான் இருக்காங்க. அதுக்கு பிறகு பத்து மணி போல் அண்ணன் கிளம்பி அலுவலகம் போயிட்டாங்க. அப்போ அண்ணன் போன பிறகு தான் காவல்துறை வந்து இந்த சோதனையெல்லாம் நடக்குது. பல பேருக்கு தெரியும் அண்ணன் வீடு, கீழே சுற்றி அண்ணன் இருக்கிற அறை அது எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிறாங்க. நடந்தது இதுதான். இது அண்ணன் வீட்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் வருதான்னா கடந்த பத்து நாட்களாக இது நடந்துகிட்டு இருக்கு. சரியா அக்டோபர் மூணாம் தேதியிலேருந்து தொடங்குற மாதிரி தான் என் நினைவு. அன்னைக்கு வந்து முதல்வர் வீட்டுக்கு வருது, த்ரிஷா வீட்டுக்கு வருது. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் இல்லையா, அவங்க எல்லார் வீட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் வருது. அப்புறம் போய் சோதனையெல்லாம் செய்கிறாங்க. முதல்வர் வீட்டில் ஒன்றும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல பேர் அந்த காலகட்டத்திலேயே அந்த மூணாம் தேதி அக்டோபர் மூணை ஒட்டிய மூணு நாலு அஞ்சு இந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் நிறைய பேருக்கு வந்துச்சு. ஊடகவியலாளர் மணி, அப்புறம் கேப்ரியல் தேவதாஸ் எல்லாரும் பார்த்துருப்பாங்க, தமிழ் தடம் அந்த வலையொலி நடத்துகிறவர். அதுக்கு பிறகு ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு வருது, அப்புறம் நக்கீரன் கோபால் அவர்களுக்கு வருது, இந்த சவுக்கு சங்கருக்கு வருது, கிஷோர் கே சுவாமிக்கு வருது. இவங்க எல்லாருக்கும் இதே மாதிரி மிரட்டல்கள் வருது. வீட்டுக்கு போய் சோதனை செஞ்சு பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு போகிறாங்க. இப்போ இதில் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியை எதிர்க்கிற தரப்பாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ நான் சொன்ன பேர்கள்லேயே பார்த்தீங்கன்னா ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸு திமுகவை எதிர்க்கிறாரு, சவுக்கு சங்கர் திமுகவை எதிர்க்கிறாரு, பத்திரிகையாளர் மணி திமுகவை எதிர்க்கிறாரு, கேப்ரியல் தேவதாஸ் திமுகவை எதிர்க்கிறாரு, வேற யார் கிஷோர் கே சுவாமி திமுக, அவர் அதிமுக தரப்பு திமுகவை எதிர்க்கிறாரு. இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் ஒரே ஒருத்தர் நக்கீரன் கோபால் மட்டும் திமுகவை ஆதரிக்கிறவர். அப்போ இதை பார்க்கும்போது பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவை எதிர்க்கிறவங்க வீட்டுக்கு தான் போகிறாங்க, இது உண்மையிலேயே வெடிகுண்டு மிரட்டல் தானா? ஏன்னா வந்தது மின்னஞ்சல்னு சொல்கிறாங்க, வெடிகுண்டு மிரட்டல் தானா, இல்லை ஆளுங்கட்சியே ஏதோ செய்து இதை வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஆவணங்கள் திரட்டுறதுக்கோ, இல்லை அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு கருவி வச்சுட்டு ஒட்டு கேட்கும் கருவி மாதிரி ஏதாவது வச்சுட்டு அது வழியாக அவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்த வேலை திட்டமாக என்ன வச்சிருக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்கிறாங்களா, இல்லை குறைந்தபட்சம் அவங்களுக்கு போய் அவங்க இருக்கிற இடத்துல ஒரு தொல்லையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சியா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை வந்து இணையத்தில் எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு இடம் கொடுக்கறதே இந்த ஆளுங்கட்சி அரசு தான் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களோட கையாலாகாத தனம் தான் இதோட இது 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 மாதிரி தொடர்ந்து நடக்கிறது. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல்ங்கிறது பள்ளிகளுக்கு வந்திருக்கு, அரசு அலுவலகங்களுக்கு வந்திருக்கு, பெரிய அலுவலகங்களுக்கு வந்திருக்கு, இது இயல்பு. ஆனால் எப்பயாவது ஒன்று ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு முறை இதை கேள்விப்படுவீங்க. அதுவும் குறிப்பாக எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் வந்துச்சு, ஏர்போர்ட்டுக்கு வந்துச்சு, இதை வானூர்தி நிலையத்துக்கோ இல்லை தொடர்வண்டி நிலையத்துக்கோ வருதுன்னா அப்போ கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும் எல்லா செய்தியும். நிறைய மக்கள் கூடுற இடம், வந்துருமோ, கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். அது ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் நடக்கும். இப்போ இங்கே பத்து நாளில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே, அது இப்போ நான் சொன்னது வந்து வெறும் ஊடகவியலாளர்களை சொன்னேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேமுதிக அலுவலகத்துக்கு வந்திருக்கு, அப்புறம் ரஜினிகாந்த் அலுவலக வீட்டுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ரெண்டு நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி விஜய் வீட்டுக்கு வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நயன்தாரா வீட்டுக்கு வந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக வந்திருக்கு. பள்ளிகள் கூட சில பள்ளிகளுக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இதில் பெரும்பாலும் ஒரு பேட்டர்ன் தான் தெரியுது, திமுகவை எதிர்க்கிறவங்க ரொம்ப சிறுபான்மையாக பார்த்தீங்கன்னா திமுகவை ஆதரிக்கிறவங்களும். அப்போ நம்மளை எதிர்க்கிறவங்க வீட்டுக்கே இது போனால் நம்ம ஆதரிக்கிறவங்க வீட்டுக்கும் ஒன்று போனால் அதை வச்சு நம்ம ஒப்பேத்திடலாம். எதிர்க்கிறவங்க வீட்டுக்கு மட்டும் இல்லை, ஆதரிக்கிறாரு நக்கீரன் கோபால்லாம் ஆதரிக்க தானே செய்கிறாரு, அவர் வீட்டுக்கே போயிருக்க, முதல்வர் வீட்டில் இருந்தால் இது தொடங்குச்சு அப்படின்னு சொல்லிக்கலாங்கிறதுக்காக ஆதரிக்கிறவங்க வீட்டுக்கும் ஒன்று ரெண்டு போகுதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் எழுப்பப்படுது. இது எல்லாத்துக்குமே இடம் கொடுக்கறது ஆளுங்கட்சி தான், திமுக அரசு தான். ஏன்னா இதை தடுக்கணும்னு நினைச்சா மின்னஞ்சல்ல தான் பெரும்பாலும் வருது. விஜய்க்கு மட்டும்தான் அழைப்புல சொன்னதா சொல்றாங்க. அந்த சொன்ன நபரை வந்து விசாரணையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மற்றதெல்லாம் மின்னஞ்சல்ல வருதுன்னா இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப காலத்தில் இது எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அவங்க என்னதான் மறைச்சி வேற ஐபிலாம் பயன்படுத்தி செய்தாலும் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு நூறு விழுக்காடு இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தில் உண்டு. அதாவது கைது செய்யப்படுறவங்க கிட்ட இருக்கிற கைபேசி இருக்குல்ல, ஃபோன் இருக்குதுல, அலைபேசி, அதில் இருக்கிற செய்திகள், அதுலேயும் ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் டெலீட் பண்ண செய்தியெல்லாம் திரும்ப எடுத்து அதெல்லாத்தையும் தங்களோட ஆட்கள்கிட்ட கொடுத்து வெளியிட தெரிஞ்ச ஒரு கட்டமைப்பை கொண்டவங்களுக்கு இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் எவனோ ஒருத்தன் விடுறான், அதுவும் முதல்வர் வீட்டுக்கே விடுறான் அப்படின்னா அவனை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கடினமான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அப்ப இது என்ன காரணம் தெரில. இதை வந்து ஏன்னா இதுக்குன்னு தனியா குற்ற தடுப்பு பிரிவுன்னு இருக்காங்க. குற்றத்தடுப்பு பிரிவு இந்த மாதிரி செய்திகள் உளவுத்துறை கிட்ட இருந்து செய்திகள் வரும். அவங்களுக்கு கீழே தான் சிபிசிஐடி கூட இருக்கும், பொருளாதார குற்றத்தடுப்பு பிரிவுன்னு இருக்கும், இணைய குற்றத்தடுப்பு பிரிவுன்னு இருக்கும். இத்தனை பிரிவுகள் இருக்கு. இவங்க வந்து இருக்கிற எல்லா செய்திகளையும் திரட்டிக்கிட்டு அது வழியா அவங்க ஒரு பேட்டர்ன் கண்டுபிடிச்சி அப்போ அடுத்து நடக்கவிருக்கும் குற்றத்தை தடுக்கணும். இப்போ ஏற்கனவே சில கைதிகளை கைது செஞ்சு விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல சில துப்புகள் கிடைக்கும். அந்த துப்புகளும் இந்த உளவுத்துறை வழியா இந்த குற்றத்தடுப்பு பிரிவுக்கு போச்சுன்னா அடுத்து நடக்கக்கூடிய குற்றங்கள், இந்த கைது செஞ்சு விசாரணையில இருக்கிறவங்க சொல்ற செய்திகள் வழியா அடுத்து நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்கிறது முக்கியமான வேலை. அப்போ இந்த மாதிரி வேலைகளை செய்ய வேண்டிய இந்த குற்ற தடுப்பு பிரிவு பத்து நாட்களா பத்து நாட்களா இந்த எத்தனை பேரோட வீடு, அலுவலகம், அது மட்டும் இல்லாமல் இந்த வெடிகுண்டு இந்த பாம் ஸ்குவாட் இருக்காங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கும் பெரிய அலைச்சல். ஏன்னா அவங்க இந்த அளவுக்கு பரபரப்பாக ஒரு காலகட்டம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் கிடையாது. அப்போ இவ்வளவு தொடர்ச்சியாக நடக்குதுன்னும் போது அதை தடுக்கிறது தானே முதல் வேலையாக இருக்கும். அப்போ எங்கேருந்து வருதோ அதை மூலம் எதுவோ அதை முதல் தடுத்து நிறுத்திட்டா அதுக்கு பிறகு இந்த மாதிரி சிக்கல் வராது. ஏன்னா ஒரு இடத்துல கூட இந்த மின்னஞ்சல் வந்து இவங்க போய் சோதனை செய்த ஒரு இடத்துல கூட அந்த மாதிரி எந்த சிக்கலுமே இல்லை, எங்கேயும் வெடிகுண்டு இல்லை, வெடிகுண்டு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறும் இல்லை. அப்போ ஏன் தொடர்ந்து இந்த மின்னஞ்சல் வருது? அதுவும் ஏன் சரியா திமுகவை எதிர்க்கிறவங்களுக்கே பெரும்பான்மையா வருது? இப்ப இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசு தான். இத்தனை வந்த பிறகும் முதல்வர் இது வரைக்கும் வாயை திறந்து பேசல. அவர் வீட்டுக்கே கூட வெடிகுண்டு மிரட்டல் வந்துருச்சு, அதுக்கும் கூட ஒரு பதில் சொல்லலை. மொத்தமா சட்டம் ஒழுங்குக்கு அமைச்சரும் அவர் தான். அப்ப இதை எப்படி ஒரு இந்த இங்க எப்படி ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு எப்படி நம்ம பாக்குறது? இதை யாரோ ஒருத்தன் இணையத்துல சோசியல் மீடியால எக்ஸ் தளத்திலேயோ அல்லது முகநூல் தளத்திலேயோ ஒரு மீம் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அரசை எதிர்த்து, இந்த அமைச்சர்களை எதிர்த்து, அல்லது முதல்வரை எடுத்து போட்டான்னா உடனே அவன் எங்க இருந்தாலும் அவனை அன்னைக்கே தூக்கிட்டு வர்ற அளவுக்கு இவங்களுக்கு கட்டமைப்பு இருக்கு. ஆனா வெடிகுண்டு மிரட்டல் ஒரு மீம் போடுறது யாரையும் பெரிய அளவுக்கு ஒன்றும் பாதிச்சிடாது. அப்ப அதுக்கே இந்த அளவுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கிறவங்க தொடர்ச்சியா ஒருத்தன் பத்து நாட்களை தாண்டி இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் விடுறான், அவனை கண்டுபிடிக்க முடியும். உலகத்துல எங்க வேணா இருக்கட்டுமே, அவனை கண்டுபிடிக்க முடியும்ல. அவன் இங்கிருந்து அனுப்புறான்னு கூட நம்ம சொல்லலை, இந்நேரம் கண்டுபிடிச்சிருக்க முடியணும். கண்டுபிடிக்க முடியல நீங்க அடுத்த கட்டம் இங்கிருந்து மத்திய புலனாய்வுத்துறைக்கோ அல்லது இன்னும் வெளிநாடுகள் வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்கணும்னா அவங்க அடுத்த கட்டம் நகர்த்துவாங்க. நீங்க என்ஐஏ வரைக்கும் எல்லாம் வச்சிருக்கீங்க. அப்ப அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சு இந்நேரம் இது தடுக்கப்பட்டிருக்கணும். தடுக்கப்படாதது இங்க இருக்கிற அரசு அதோட திறன் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்றதான் வெட்ட வெளிச்சமா நமக்கு காட்டுது. அதிலும் குறிப்பா திரும்ப திரும்ப இதுல வர்றது வந்து இந்த ஒட்டுக்கேட்பு கருவிகள் வச்சுட்டாங்களா? ஏன்னா தொடர்ச்சியா பெரும்பாலும் திமுக எதிர்க்கிறவங்க இருக்கும்போது நம்ம இன்னைக்கு விசாரிச்ச வரைக்கும், ஏன்னா அண்ணன் சீமான் வீட்டுக்கே வந்திருக்காங்கன்னும் போது நம்ம விசாரிச்ச வரைக்கும் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்க செய்யறத வந்து அவங்களும் படம் பிடிச்சிக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளும் நம்மளையும் வந்து வீடியோலாம் எடுக்க விடுறாங்க. அதனால எடுத்து வச்சிருக்கோம். அப்படி எந்த சாத்தியக்கூறும் இன்னைக்கு தெரியலங்கிறது தான் அங்கிருந்த நம்ம நண்பர்களும் சொல்றாங்க. அப்ப இதை தொடர்ச்சியா நடக்க விடுறது இந்த அரசுக்கு தான் கெட்ட பேராகுது. இது வரைக்கும் நீங்க வரலாற்றை பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா சரியா முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பாட்ஷா படத்தோட நூ நூறாவது நாள் விழாவில தான் ரஜினி பேசின அந்த பரபரப்பான பேச்சு. அப்போ அமைச்சராக இருக்கிற ஆர் எம் வீரப்பனை மேடையிலே வச்சுக்கிட்டு, அவர் தான் வந்து அந்த படத்துக்கு தயாரிப்பாளர், அவரை மேடையிலே வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சுன்னு அப்போ அவர் பேசினது பேசினாரு. அடுத்த உடனேவே அவர் ஆர் எம் வீரப்பனோட அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டது. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாது, இதெல்லாம் ரஜினி பேசின அந்த காலகட்டம் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அது இப்போ திட்டத்தட்ட அந்த மாதிரி அப்போ வந்து வெடிகுண்டு ஒன்று வெடிச்சுது, அதனால அதை வந்து ரஜினி அப்படி எடுத்து பேசினார். இப்போ வெடிகுண்டு வெடிக்கலை எங்கேயும், இது வரைக்கும் எங்கேயும் இல்லவும் இல்லை, கைப்பற்றவும் படலை. ஆனால் தொடர்ச்சியாக மிரட்டல் வந்துக்கிட்டே இருக்கு. மிரட்டலை கூட தடுக்க முடியாத நிலையில தான் இன்னைக்கு அரசு இருக்கு. பத்து பதினோரு நாட்களாக இதை நடக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னும் போது யாருக்கு தான் இந்த அரசு மேல நம்பிக்கை வரும்? இன்னொன்று, இதை செய்யறது ஒரு தரப்புக்கு மட்டும் செய்யறாங்கன்றதை பார்க்கும்போது கட்டாயம் கேள்விகள் எழுப்பதானே செய்யும். ஏன்னா நான் சொன்னது போல ஊடக, சரி அரசியலில் இருக்கிறவங்கள கூட நீங்கள் விடுங்களேன், ஊடகவியலாளர்களை எடுத்துக்கோங்க. ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸு, சவுக்கு, பத்திரிகையாளர் மணி, கேப்ரியல் தேவதாஸ், இவங்க எல்லாருக்கும் வருது. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களை விடவும் அதிகமாக முதன்மை ஊடகங்களை உட்காந்துட்டு வேலை செய்கிற குணசேகரனுக்கோ கார்த்திகை செல்வனுக்கோ நம்ம அண்டா செந்தில் வேலுக்கோ இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு வெடிகுண்டு மிரட்டலும் வரல. அப்ப இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி எப்படி புரிஞ்சுக்குவாங்க இந்த அரசு எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது எல்லாருக்குமே சந்தேகம் வர்றது போல, ஐயம் வர்றது போல தான் இருக்கு. அந்த கேள்வியை எழுப்புனீங்கன்னா அப்போ நாங்கள் என்ன செய்யறது, மிரட்டல் வந்தால் நாங்கள் அதை கண்டுக்காம விட்டுறதான்னு கேட்பாங்க. கண்டுக்காம விட சொல்லலை, நீங்கள் செய்யறது சரி, யாரும் வந்து உங்களை சோதனை செய்ய வேணாம்னு சொல்லலை. தொடர்ச்சியாக மிரட்டல்கள் உங்களை எதிர்க்கிற தரப்புக்கு வருது, தொடர்ச்சியாக நீங்கள் போய் தேடுறீங்க, எந்த குண்டும் இது வரைக்கும் தென்படலை. ஆனால் அந்த மின்னஞ்சல் எங்கேருந்து வருதுங்கிறத கண்டுபிடிச்சி நிறுத்துறது கூட உங்களால் முடியலைன்னா நீங்கள் மொத்தமாக தோத்துட்டீங்கன்றதானே இது காட்டுது. அதனால நம்ம இதில் சொல்லிக்கிறது என்னன்னா, ஒன்று, இது பதினோரு நாள் ஆயிடுச்சு, இப்போ தடுத்து நிறுத்தணும். நிறுத்தத்துக்கு வக்கில்லையா பதவி விலகணும்.